அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த அங்கன்வாடி வேலைவாய்ப்பு செய்தியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்க போகிறோம். அனைவரும் வந்து நீண்ட நாட்களாக இந்த அரசு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பற்றின முழு தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இதற்கான வயது வரம்பு, ஊதிய விவரம், எத்தனை போஸ்டிங் காலியாக இருக்குது, எப்படி அப்ளை பண்ணலாம், இந்த நாட்கள்லேருந்து எத்தனை நாட்கள் இதுக்கு அப்ளை டேட்டு, இதற்கான ரிசல்ட் தேதி எத்தனை நாட்களில் விடுவாங்கன்றதை அனைத்தையும் நம்ம இதில் பார்க்க இருக்கோம். இது வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். அங்கன்வாடி 2025க்கான முதல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட போகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்டேட் வாரியாக, ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக வந்து விட போகிறாங்க. கிட்டத்தட்ட 40,000த்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இதில் காலி பணியிடங்கள் இருக்குது. இதற்கான எலிஜிபிள் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதற்கான வயது வரம்பு, இதற்கான தேர்ச்சி விவர பட்டியல், ஊதிய விவரம், எப்படி அப்ளை பண்ணுறதுன்றத எல்லாத்தையுமே நம்ம இதில் பார்க்க இருக்கோம். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 40,000த்துக்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்குது. அதுக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, என்னைக்கு இதுக்கான அப்ளிகேஷன் டேட்ஸ் ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். அங்கன்வாடி ரெக்ரூட்மெண்ட் 2025 இது எந்த டிபார்ட்மெண்ட் கீழே வரும்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் அண்ட் சைல்ட் டெவலப்மெண்ட் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் இது வருது. அது மட்டும் இல்லாமல் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000த்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு காலி பணியிடங்கள் இதுக்கு இருக்குது. இதற்கான அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைன் இல்லைன்னா ஆஃப்லைன் ரெண்டுத்துலேயுமே நம்ம இது பண்ணிக்கலாம். இதற்கான போஸ்டிங் என்னென்ன அங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா anganwadi workers, helper, teacher, supervisor and ASHA ஒர்க்கருன்ட்டு இது வந்து இருக்கும். இது உங்களுடைய இடத்துல, அதாவது உங்கள் டவுனுக்கு பக்கத்துலேயே, அதாவது உங்கள் ஊர்லேயே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இதுக்கு அங்கன்வாடி மையம்னு ஒன்று இருக்கும். அங்கே நமக்கு இந்த வேலைக்கான வேலைவாய்ப்பு எடுக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து நேட்டிவ் பிளேஸ்லேயே தான் வந்து கிடைக்கும் இதற்கான வேலை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும். இது எப்படி எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெவலில் எடுப்பாங்க. இதற்கான ஊதிய விவரப்பட்டியலும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8,000த்துல இருந்து 18,000 வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மேலே பார்த்தோம்ல போஸ்டிங், அந்த போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புக்கான ஊதியம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நமக்கு இதற்கான வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க, எதில் போயிட்டு அப்ளை பண்ணணுன்றது. wcd.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம இதற்கான வேலை வாய்ப்புக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டும் இதுதான். நான் நோட்டிஃபிகேஷன் கீழே, அதாவது சாரி, இந்த வீடியோவுக்கு கீழே வந்து நான் இந்த வெப்சைட் லிங்க்கை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த அப்ளிகேஷன் நம்ம ரெஜிஸ்டர் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாகவும் பண்ணலாம், ஆஃப்லைன் மூலமாகவும் பண்ணலாம். இதற்கான அப்ளிகேஷன் டேட் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது. ஓகேங்களா? இந்த மாசத்திலே இந்த அங்கன்வாடிக்கான வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் வந்து வெளி வரப்போகுது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டேட் வைஸாக தான் வந்து விட போகிறாங்க. அதுக்கு எத்தனை நூற்று இருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட 40,000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் இருக்குது. இதற்கு வந்து ஏதாவது ஃபீஸ் கட்டணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸோ எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபீஸ் வந்து ஃப்ரீ தான். நம்ம வந்து ஃப்ரீயாகவே அப்ளையும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து எது கீழே வருது, எந்த மினிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸ் அண்ட் சைல்டு டெவலப்மெண்ட் இந்த இதுக்கு கீழே தான் வருது. இதுக்கு வயசு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 40 வயசுக்குள்ளார இருக்கவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். போத் ஆண் மற்றும் பெண் இருபாலருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து நம்ம முடிச்சிருந்தாலே போதுமானது தான். நமக்கு வந்து எந்த ஒரு டிகிரியோ எதுவும் தேவையில்ல. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். இதுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட பர்த் சர்டிஃபிகேட், நேட்டிவ் சர்டிஃபிகேட், உங்களோட மதிப்பெண் சான்றிதழ், இது போல அப்புறம் நம்மளோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இதை வச்சாலே போதும். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேலை செய்ய போகிற இடத்தோட லோக்கல் லாங்குவேஜ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தாலே இதுக்கு ஓகே தான். டாக்குமெண்ட்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Aadhaar, native certificate, caste, education, passport size photo, mobile number, email ID, இது போன்ற சின்ன சின்ன விஷயம்தான் இதுக்கு வந்து தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தது பாருங்கள், இது வந்து ஸ்டேட் வைஸ், டிஸ்ட்ரிக்ட் வைஸ், அதாவது டவுன் வைஸாக தான் இது வந்து எடுக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஆன்லைன்லேயே அப்ளையும் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்தது செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அது ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்ச உடனே நமக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூவில் பாஸ் பண்ணிட்டா நமக்கு போஸ்டிங் அலாட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது இதுக்கான ரிசல்ட் வந்து எப்போ வரும், இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 10 நாட்களுக்குள்ளார, அதாவது இந்த மாதத்திலேயே இதற்கான அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டுருவாங்க. வெளியிட்ட உடனே வெளியிட்ட 15 நாட்களுக்குள்ளார நம்ம இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி அவங்களுக்கு அனுப்பிடணும். அனுப்பின உடனே அடுத்த 10 நாட்களுக்குள்ளாரையே நமக்கு எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க.
ஓகேங்களா? இது சீக்கிரமாகவே இந்த நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. வேலைவாய்ப்பு சீக்கிரமாகவே இப்போ எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்க. ஸோ அடுத்த 10 நாட்களுக்குள்ளார, 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளார கண்டிப்பாக இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் வெளியிட்டுருவாங்க. ஸோ எல்லாரும் அப்டேட்ஸுக்காக ரெடியாக இருங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக போகுது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் அதுக்கும் ஒரு வீடியோ போடுவோம். எல்லாரும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டே டு டே அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.